இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், பரபரப்பில் விமான நிலையம். டெல்லியிலிருந்து வாரணாசி புறப்பட்ட இண்டிகோ விமானத்துக்கு கொடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலால் விமான நிலையத்தில் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் உடனடியாக அவசர வழியாக வெளியேற்றப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று காலை டெல்லியிலிருந்து வாரணாசி செல்வதற்காக இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் பயணிகள் விமானத்தில் ஏற்றப்பட்டிருந்தனர். விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்திற்கு விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மிரட்டல் வெளியாகி இருக்கின்றது. பரபரப்படைந்த விமான நிலைய அதிகாரிகள் உடனடியாக காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் விமானத்தை விமான நிலையத்தின் ஒதுக்குப்புறமாக பகுதிக்கு கொண்டு சென்றனர். விமானத்தில் இருந்த பயணிகள் அவசர அவசரமாக அவசர வழியில் வெளியேற்றப்பட்டு விமானம் முழுமையாக வெடிகுண்டு நிபுணர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. யாழில் சோற்று பொதியில் மட்டை தேள், உணவகத்திற்கு சீல் வைப்பு. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி உணவகம் ஒன்றில் கடந்த வெள்ளியன்று மதிய உணவு வாங்கிய ஒருவரின் சோற்று பார்சலில் மட்டை தேள் காணப்பட்ட நிலையில் குறித்த உணவகம் இன்று சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர் ப. சஞ்சீவனுக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய சனிக்கிழமை குறித்த உணவகம் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது பொது சுகாதார பரிசோதகரால் முன்னர் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் எவையையும் பின்பற்றாமல் சுகாதார சீர்கேட்டுடன் உணவகம் இயங்கி வருவது அவதானிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நேற்றைய தினம் திங்கட்கிழமை கடை உரிமையாளருக்கு எதிராக மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வழக்கினை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் உரிமையாளருக்கு 45,000 தண்டம் அறவிட்டதுடன் கடையினை திருத்த வேலைகள் முடிவடையும் வரை சீல் வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகருக்கு கட்டளை வழங்கியிருக்கின்றனர். இதையடுத்து பொது சுகாதார பரிசோதகரால் குறித்த உணவகம் இன்றைய தினம் சீல் வைத்து மூடப்பட்டதாக தெரிய வருகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரமும் உணவகம் வழங்கிய உணவில் கரல் பிடித்த பம்பி ஒன்று இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பேருந்தை நிறுத்தாததால் சாரதியை கடத்தி சென்று தாக்குதல். பேருந்தை நிறுத்தாததால் ஆத்திரமடைந்த நபரொருவர் மூவருடன் சேர்ந்து லங்கம பேருந்து சாரதியை கடத்தி சென்று தாக்கிய நிலையில் பாதிக்கப்பட்ட சாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பண்டாரகம ரைகமவிலிருந்து தெகிவளை ஹெட்டியாவத்தை வரை தினமும் பயணிக்கும் லங்கம பேருந்தின் சாரதி ஒருவரே தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சாரதி கொழும்பு நோக்கி பேருந்தை ஓட்டிச் செல்லும் போது களனிகம மற்றும் வீதாகம பகுதிக்கு இடைப்பட்ட பேருந்து தரிப்பிடத்தில் காத்திருந்த ஒருவர் பல நாட்களாக பேருந்தை நிறுத்த முயற்சித்த போதும் சாரதி பேருந்தை அந்த இடத்தில் நிறுத்தாமல் தொடர்ந்து செலுத்தியிருக்கின்றார்.
அந்த பேருந்து டிப்போவால் லிமிடெட் ஸ்டாப் பேருந்தாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதால் அவர் இவ்வாறு நிறுத்தாமல் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. பல நாட்களாக பேருந்தை நிறுத்தாததால் குறித்த நபர் சாரதியின் கைபேசிக்கு அழைத்து மிரட்டல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அந்த நபர் மேலும் 3 பேருடன் கடந்த 25ஆம் தேதி இரவு சாரதி வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். சாரதியை வீட்டிலிருந்து வெளியே அழைத்துச் சென்று அவர்கள் வந்த காரில் கொத்தலாவல உயன்வத்தை லேக் வீதிக்கு அழைத்துச் சென்று வாள் ஒன்றை கழுத்தில் வைத்து சரமாரியாக தாக்கிய பின்னர் சாரதியை அங்கேயே விட்டுவிட்டு மர்ம நபர்கள் காரில் தப்பி சென்றிருக்கின்றனர். உடகமுள்ள டிப்போவின் சாரதியான 45 வயதான ரசிக பெரேரா என்பவரை தாக்குதலில் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக பண்டாரகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் பண்டாரகம போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்த போலீசார் பண்டாரகம விதாகம பிரதேசத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபரை கைது செய்திருக்கின்றனர். சந்தேக நபர் கொழும்பு சுகாதார பணிப்பாளர் அலுவலகத்தில் சாரதியாக பணிபுரிபவர் என தெரிய வந்திருக்கின்றது. இது தொடர்பில் 2 சகோதரர்கள் உட்பட 4 பண்டாரகம போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அன்றைய தினம் அவர்களை அடையாள அணிவகுப்புக்கு ஆஜர்படுத்துமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தொலைபேசி பாவனையால் உயிரிழந்த இளைஞர். புகையிரத பாதையில் பயணித்த இளைஞர் ஒருவர் புகையிரதத்தில் மோதி உயிரிழந்துள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். விபத்தில் உயிரிழந்தவர் களுத்துறை குறைவேதியைச் சேர்ந்த முகமது இர்பான் முகமது இமாட் என்ற 21 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞன் ஹெட்போனில் பொருத்தி கொண்டு புகையிரத பாதையில் நடந்து சென்றிருக்கின்றார். இதன்போது அலுத்கமவிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பல தடவைகள் ஹோர்ன் ஒலித்த போதும் சுற்றியிருந்தவர்கள் கூச்சலிட்ட போதும் அவர் புகையிரத பாதையில் இளைஞர் பயணித்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக புகையிரத கட்டுப்பாட்டாளரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.